யாரு எங்க பேசினாரு? நாடாளுமன்றத்துல பேசினாரா? பேட்டி கொடுக்கறத நாங்க கேட்கலனே, பேட்டி கொடுக்கறத நான் கேட்கலனே. நாடாளுமன்றத்துல தனிநபர் தீர்மானம் போட்டு, தனிநபர் தீர்மானம் போட்டு நான் சொல்றேன், நாடாளுமன்றத்துல அண்ணன் என்ன பேசினாரு நான் சொல்றேன். நாடாளுமன்றத்துல திரௌபதி முர்முவை கூப்பிடலன்னு சொல்லி தனிநபர் விவாதத்துக்கு ஏற்படுத்தி அண்ணன் திருமா அவர்கள் பேசினாரு. நான் ஏத்துக்கிறேன். அது தனிநபர் மசோதா எதுக்கு போடப்பட்டது? நாட்டின் குடியரசுத் தலைவரை கூப்பிடலன்னு, குடியரசுத் தலைவரை கூப்பிடலன்னு. என் மொழிக்கு அங்க அங்கீகாரம் இல்ல, என் மொழிக்கு ஒதுக்காத நிதியை சமஸ்கிருத மொழிக்கு 1348 கோடி ரூபாய் ஏன் ஒதுக்குனீங்க? 10 ஆண்டுகள்ல தமிழுக்கு 67 கோடி தான் ஒதுக்கி இருக்கீங்கன்னு அண்ணன் திருமா பேசிக்கிறத காட்டுங்க, நான் இறங்கி போயிடுறேன். இருக்கிறத காட்டுங்க, நான் இறங்கி போயிடுறேன். உங்கள்ட்ட அண்ணா நான் தான் சொல்றேன்ல, நான் ஆதாரத்தோட சொல்றேன், நீங்க பேசுன எல்லாத்தையும் நான் சொல்றேன், அப்படித்தான் சொல்றேன். அண்ணன் திருமா மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, மரியாதை இருக்கு, அது வேற. ஆனா எங்கள் மொழி குறித்து இவர்களுக்கு அக்கறை இருக்காது. தமிழ் மொழி குறித்து இவர்களுக்கு ஒருவேளை அக்கறை இருந்திருந்தா நாடாளுமன்றத்துல தமிழ் மொழிக்காக இவர்கள் முழங்கி இருப்பாங்க. இப்ப அரசியலுக்காக அங்க போய் பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, எம்ஜிஆர் வாழ்கன்னு இப்ப பேசலாம். இன்னைக்கு தமிழ் மொழி பற்று குறித்து இவர்கள் பேசலாம். ஆனா நாங்க சொல்றோம்ல, நாங்கள் எங்கள் வேட்பாளர் எங்கள் அக்கா வித்யாராணி வீரப்பன் உள்ள போகும் பொழுது நாங்க சொல்லுவோம், நீங்க எழுதி வச்சுக்கோங்க, எங்கள் சீயான் வீரப்பன் புகழ் ஓங்குக, எங்கள் தலைவன் பிரபாகரன் புகழ் ஓங்குக, தமிழ் தாய் வாழ்கங்கிற முழக்கத்தை நாங்கள் முன்வைப்போம். நாங்க தேர்ந்தெடுத்திருக்க வேட்பாளர்லாம் நீங்க சாதாரண ஆள் கிடையாது. 40 நாடாளுமன்ற தொகுதியிலையும் 40 பேரு. இதே.